கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். பொய் வார்த்தைகளை பேசுகிற பொழுது இனிமையாக இருக்கலாம். ஒருவேளை நம் ஆசையை நிறைவேற்றுவதற்காக, ஒரு பொருளை அடைவதற்காக, நம்முடைய சந்தோஷத்திற்காக ஒருவேளை நம்ம பொய் சொல்லலாம் இல்லையா? ஆனால் வேதம் என்ன தெரியுமா சொல்லுகின்றது? நீதிமொழிகள் பனிரெண்டாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி இரண்டாவது வசனத்திலே பார்க்கின்ற பொழுது, கர்த்தர் பொய் உதடுகளை அருவருக்கின்றார் என்பதாக பார்க்கின்றோம். அன்பு ஜனமே, நம்ம பொய் வார்த்தைகளை பேசுகிற பொழுது நம்ம வாழ்க்கையில இருக்கிற நன்மைகளை நாம் இழந்து விடுவோம் என்பதனை மறக்கக்கூடாது. வேதத்தில் அநேக காரியங்களை நான் எக்ஸாம்பிளா சொல்ல முடியும். அந்நாட்களிலே கேயாசி பொருட்கள் மீது ஆசை வைத்து பொய் சொன்னபடியினால் தன் சரீரத்திலே இருந்த சுகத்தை இழந்து போனார். அனனியா சப்பீராள் பணத்தின் மீது ஆசைப்பட்டபடியினால் தங்கள் ஜீவனையே இழந்து விட்டார்கள். இன்னும் வேதத்தில் அநேகர் இப்படியாக பொய் சொல்லி தங்கள் வாழ்க்கையிலே நன்மைகளை இழந்து போனதை குறித்து பார்க்க முடியும் இல்லையா? யாக்கோபின் பிள்ளைகள் அவ்விடத்திலே யோசேப்பு மரித்து போனதாக அந்த சகோதரர்கள் வந்து தன் தகப்பனிடம் பொய் சொல்லுகின்றார்கள். எதிர்காலத்தின் விளைவு என்ன ஆனது? தரித்திரம்தான் கடந்து வந்தது. அன்பு ஜனமே, சாலமோன் அந்நாட்களிலே ராஜாவாக இருந்த நாட்களில் ஒருவள் குழந்தைக்காக வந்து பொய் சொல்லுகின்றாள். தன்னுடைய பிள்ளை மெய்யாகவே மரித்து விட்டது, ஆனால் வேறு ஒருவருடைய பிள்ளையை தன் பிள்ளை என்று சொல்லி வாக்குவாதம் நடக்கிறது. மெய்யான காரியத்தை கண்டுபிடித்த பிறகு அவளுக்கு வெட்கம் தானே கடந்து வந்தது. என் அன்பு ஜனமே, வேதத்தின்படி இந்த காரியங்களெல்லாம் தியானிக்கின்ற பொழுது நம்ம பொய் பேசினால் நமக்கு அவமானம் வருகின்றது, இழப்பு வருகின்றது, நோய்கள் வருகின்றது, பலவிதமான பிரச்சனைகள் வருகின்றது. தேவனுடைய சமூகத்தினின்று நாம் தள்ளப்பட்டவர்களாக மாறப்படுகின்றோம். அவருடைய இரக்கம், அவருடைய தயவு நமக்கு கிடைக்காமல் போகிறது. ஆகையினால் பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பு என்று வேதமே நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. கேட்கிற என் அன்பு ஜனமே, இன்றைக்கு நம்ம பொய் சொல்லுகின்ற ஒரு அனுபவம் நம்ம வாழ்க்கையில இருக்கிறதா? ஏதோ ஒரு காரியத்திற்காக, ஏதோ ஒரு நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்து கூட நம்ம பொய் பேசலாம். பொய்யான வார்த்தைகளை சொல்லி மற்றவர்களை நம்ப வைக்கலாம். அவர்களுக்கு நம்பிக்கை துரோகத்தை கொடுக்கலாம். அவர்களும் நம்மை நம்பி அந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கலாம். நம்மோடு கூட அவங்க வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அந்த நம்பிக்கைக்கு மாறாக இன்னைக்கு நம்ம பொய் சொல்லி அவர்களை உண்மையாய் நேசிப்பது போலவும், பொய் சொல்லி அவர்களை உண்மையாய் ஆதரிக்கிறது போலவும், பொய் சொல்லி சில பொருட்களை நாம் பெற்றுக்கொள்ளவும் பல விதத்திலே இந்த வார்த்தைகள் இன்றைக்கு தேவனுக்கு விரோதமாக இருக்கிறதே என்றால், நீங்கள் ஆண்டவரை அறிந்திருப்பீர்களே ஆனால் தயவாக அந்த சுபாவத்தை விட்டு விடுங்கள். நீங்கள் பேசின வார்த்தைகளுக்கு தேவ சமூகத்தில் உங்களை ஒப்பு கொடுத்து மனஸ்தாபப்பட்டு மன்னிப்பு கேட்டு அவர் பாதத்தில் உங்களை ஒப்பு கொடுங்கள். ஏனென்றால் பொய்யானது ஒரு மனிதனை வாழ வைக்காது.
வருடத்தின் கடைசி நாட்களுக்கு நேராக வந்து கொண்டிருக்கின்றோம். இனி இருப்பதோ ஒன்று இரண்டு நாட்கள் மட்டும்தான். ஆகையினால் இந்த வருடத்தினின்றே இந்த வீணான சுபாவங்கள் நம்மை விட்டு அகன்று போகும்படிக்கு புது வருடத்துக்குள்ளே கடந்து போகும் முன்பதாக ஒரு புது சிருஷ்டியாக மாறுவதற்கு உங்களுடைய நாவுகள், உங்களுடைய வார்த்தைகளை தேவனுக்கு முன்பதாக உத்தமமாய் இருக்கும்படி ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வாராக. ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, நீர் எங்குமே உண்மையுள்ளவர். உம்மை பின்பற்றின மோசேயும் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவன் என்று நீரே சாட்சி கொடுத்தவர். யோபுவானாலும் சரிதான், அவர் உண்மையும் உத்தமமுமானவர். இப்படி உம்மை பின்பற்றின அநேகர் உண்மையோடும் உத்தமத்தோடும் வாழ்ந்தபடியினால் எல்லா இடுக்கண்களிலும் நீர் கூட இருந்தீர். அவர்களை கைவிடவில்லை, அவர்களை நீர் ஏமாற்றவில்லை, அவர்களை நீர் வெட்கப்படுத்தவில்லை அப்பா. ஆனால் உமோடு இருந்து விட்டு துரோகம் செய்தவர்களைப் போல பொய்யான காரியங்களுக்கு இடம் கொடுத்தபடியினால், ஏமாற்றங்களுக்கு தங்களை அர்ப்பணித்தபடியினால் தேவனும் நீர் அவர்களை கைவிட்டதை நாங்கள் வேதத்திலே பார்க்கின்றோம். ஆகையினால் எங்கள் வாழ்க்கையில இப்பேற்பட்ட சுபாவங்கள் இருக்கும் என்றால் அவைகளை முற்றிலும் நாங்கள் கைவிட்டு இன்று முதல் நாங்கள் ஒரு புது சிருஷ்டியாக மாறும்படிக்கு எங்களோடு கூட இருக்கின்றவர்கள் மத்தியிலும் எங்களை உருவாக்கின உமக்கு முன்பதாகவும் உண்மையோடும் உத்தமத்தோடும் வாழ்வதற்கு நீர் எங்களுக்கு பலன் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.